தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு மாவீரர் நாள் நிகழ்வு தொடர்பான சந்திப்போடு இணைகின்றோம். எங்களுடைய தேச பொருளுக்கான நவம்பர் 27 மாவீரர் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கான நினைவெழுச்சி நிகழ்வை எழுச்சியோடும் சிறப்பாகவும் நடாத்துவதற்கு அனைத்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்களும் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் ஒவ்வொரு வருடமும் தமிழீழ தேசிய தலைவரின் அகவை நாளையும் மாவீரர் நாளையும் எழுச்சியோடும் சிறப்பாகவும் செய்து வருகின்றார்கள். இம்முறை நடைபெறுகின்ற நிகழ்வுகள் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்வதற்காக பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் மேத்தா அவர்களை இணைத்திருக்கின்றோம். அவரோடு இணைந்து கொண்டு அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வோம். வணக்கம் அன்புக்குரிய மேத்தா அவர்களே.
வணக்கம் Tamil Murasu நேயர்களே, அன்புக்குரிய மனோ அவர்களே, வணக்கம்.
பிரான்சில் மாவீரர் நாள் நிகழ்வுகள் ஏற்பாடுகள் சார்ந்து குறிப்பிடுங்கள். எந்த வகையில் ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, எந்த மண்டபத்தில் நடைபெறுகின்றது, எத்தனை மணிக்கு நடைபெறுகின்றது போன்ற விடயங்களை அறியத்தாருங்கள்.
நிச்சயமாக தமிழீழ தேசிய மாவீரர் நாள் 2025 எங்களுடைய புனிதர்களுக்குரிய அந்த மாவீரர்களுக்கான மாதம் கார்த்திகை மாதம். அந்த அவர்களுக்குரிய அந்த நவம்பர் 27ஆம் நாள் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் அந்த உன்னதமானவர்களுக்கு சுடர் கொண்டு மலர் கொண்டு வணக்கம் செலுத்துகின்ற அந்த நிகழ்வுகளோடு பிரான்சிலும் அதற்கான ஏற்பாடுகள் அனைத்து விடயங்களும் ஓரளவு முடிகின்ற கட்டத்திலே இருக்கின்ற இந்த நேரத்திலே பிரான்ஸ் மண்ணிலே வீரகாவியமான lieutenant colonel Nathan, captain Gajan மற்றும் கேர்னல் பருதி, இதைவிட இரண்டாம் லெப்டினன்ட் சங்கர் அவர்களுடைய நினைவுக்கல்லுக்கு முன்பாகவும் எதிர்வரும் 27ஆம் தேதி வியாழக்கிழமை சரியாக 12:30 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு தேசிய கொடிகள் ஏற்றி வைக்கப்பட்டு அந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகி அந்த வீர வணக்க நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்ற இந்த வேளையிலே ஏனைய பிரான்சிலே இருக்கின்ற ஏனைய மாவட்டங்களிலே 11 இடங்களிலே எங்களுடைய தேசிய மாவீரர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற அங்குள்ள தமிழ்ச் சங்கங்கள், பிராங்கோ தமிழ்ச் சங்கங்கள் அதற்கான ஏற்பாடுகளை அங்கிருக்கின்ற மக்களோடு சேர்ந்து அந்த ஏற்பாடுகளை செய்து வருகின்ற அதே வேளையிலே பிரான்சிலே இல்து பிரான்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற பாரிஸின் புறநகர் பகுதியிலே வாழுகின்ற தமிழ் மக்கள், அதிகமாக வாழுகின்ற தமிழ் மக்கள் ஒரு பொது இடத்திலே, தொடர்ச்சியாக பொது இடத்திலே பெரிய பிரமாண்டமான அந்த மண்டபத்திலே இங்கே வாழுகின்ற 1250க்கும் வரையிலான மாவீரர்களுடைய உறவுகள், பெற்றோர்கள் முதல் சகோதரர்கள் அவர்களுடைய திருவுருவ படங்களை அங்கே வைத்து அந்த பிரம்மாண்டமான மண்டபத்திலே வைத்து அவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்து வருகின்றோம். இந்த வருடமும் அதே போன்று செய்ய இருக்கின்ற அதே வேளையிலே கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக சில மண்டபங்களிலே இந்த நிகழ்வுகளை செய்திருந்தோம். இந்த வருடம் இன்னும் ஒரு புதிய மண்டபம் இன்னும் ஒரு இடத்திலே 2015ஆம் ஆண்டு மாவீரர் நாள் நடைபெற்ற மண்டபம் லெப்ரமீட் என்று சொல்லப்படுகின்ற 16 அவென்யூ து சன்ஷர்மன் என்ற இடத்திலே இருக்கின்ற அந்த பிரம்மாண்டமான லெ பிரமிட் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே தான் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அநேகமாக இந்த இடத்துக்கு அநேகமாக அங்கே இங்கே பிரான்சில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த அதிகமாக அந்த இடம் பயிற்சி பெற்ற தெரிந்த இடமாகத்தான் இருக்கின்றன. இதே வேளையிலே வாகனங்கள் வரக்கூடிய இடங்கள், அதைவிட போக்குவரத்து ஏற்பாடுகள், புகையிரத்திலிருந்து மண்டபம் செல்லக்கூடிய இதற்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வியாழக்கிழமை என்றபடியால் உண்மையிலே அது ஒரு வேலைக்கான நாளாக இருக்கிறபடியால், ஆனாலும் எங்களுடைய தமிழீழ மக்கள் அந்த நாட்களை தாங்கள் விடுமுறை எடுத்து, எங்களுடைய பிள்ளைகள் கூட அடுத்த தலைமுறை கூட அந்த நாட்களிலே விடுமுறை எடுத்து இந்த நிகழ்வுகளிலே கடந்த காலங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போலவே இந்த ஆண்டும் வியாழக்கிழமை இந்த நிகழ்விலே அனைவரும் வந்து கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அவர்களுக்கான வேலை விடுமுறைகள் எடுப்பதற்கான கடிதங்களை கூட இங்கே அரசியல் துறை மற்றும் இளையோர் அமைப்பினர் அவர்களுக்கான கடிதங்களை தயார் பண்ணி கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது காலத்தினுடைய ஒரு உண்மையான ஒரு தங்களுடைய இனத்தினுடைய என்று உலக மக்களையே வியந்து பார்த்த அந்த போராட்டமும் அந்த போராட்டத்தினுடைய அந்த மாவீரர்களும் இத்தனை வருடங்கள் 16 வருடங்கள் கழிந்தும் அவர்களை நெஞ்சிலே நிறுத்தி அவர்களை இன்று போல் ஒரு அவர்களை வைத்து வணக்கம் வணங்கி தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய மாவீரர்களையும் அவர்கள் அந்த லட்சிய கனவுக்காகவும் தொடர்ந்தும் உழைப்போம், அரசியல் ரீதியாக பயணிப்போம் என்ற அந்த உன்னதமான அந்த விடயத்தை இந்த பிரான்ஸ் நாட்டுக்கும் இந்த பிரான்ஸ் நாட்டினுடைய அரசுக்கும் மக்களுக்கும் தெரியப்படுத்துகின்ற ஒரு மாபெரும் தமிழ் மக்களுடைய ஒரு உன்னதமான நாளாகவே இதை உலகம் முழுக்க பார்க்கப்படுகின்றது. தாயகத்திலும் கூட அந்த நினைவெழுச்சி நாள் மிகவும் எழுச்சி கூலம் பூண்டு கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்திலே தான் உலகத்திலே இருக்கின்ற வாழுகின்ற மக்களும் இந்த மூலையிலே வாழ்ந்தாலும் அந்த மாவீரர்களுக்கான தங்களுடைய வரலாற்று கடமையை செய்வார்கள். அதே போலத்தான் பிரான்சிலும் இருக்கின்ற மக்களும் தங்களுடைய வரலாற்று கடமையை தாங்கள் செய்வதற்கு மாத்திரமல்ல, தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து சென்று, அடுத்த தலைமுறையினரை அழைத்து சென்று, தங்களுடைய உறவுகளை நண்பர்களை அழைத்து சென்று அந்த மாவீரர்களுக்கு தங்களுடைய வணக்கத்தை செய்ய வருவார்கள், வர வேண்டும். அது அவர்களுடைய வரலாற்று கடமையாகவே நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
ஆமாம், பிரான்ஸை பொறுத்த மட்டிலே தமிழீழ தேசிய தலைவருடைய அகவை நாளும் மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டு வருவது வழக்கம். அந்த வகையில் இம்முறை எவ்வாறு அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது?
ஒவ்வொரு நீங்கள் கூறியது போல ஒவ்வொரு வருடங்களும் படிப்படியாக அவை ஒவ்வொரு இடங்களிலும் கூடிக்கொண்டே செல்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த பிரான்ஸ் என்று சொன்னால் குட்டி யாழ்ப்பாணம் என்று அழைக்கப்படுகின்ற லாஷப்பல் பகுதியிலே தான் கடந்த காலங்களிலே வர்த்தக நிலையங்களுக்கு முன்பாக வர்த்தகர்களும் மற்றும் ஒவ்வொரு தேச நல விரும்பிகளும் தலைவர் மீது அளவற்ற பாசம் கொண்டவர்களும் எல்லோரும் ஆங்காங்கே பல இடங்களிலே அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவதை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது அது கடந்த நான்கு வருடங்களாக ஒவ்வொரு நகரங்களிலும் வாழுகின்ற தமிழ் மக்கள் தங்களுடைய வர்த்தக நிலையங்களுக்கு முன்பாகவும் கிடக்கின்ற இடங்கள், மக்கள் சந்திக்கின்ற இடங்களிலும் கூட ஒன்று சேர்ந்து அந்த நேரத்திலே அவருக்கான பிறந்த நாள் கொண்டாட்டத்தை அவர்கள் செய்வதை கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். உண்மையிலே அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இப்பொழுது அது அதிகமாகி கொண்டே வருகின்றது. அந்த ஒரு மாலை நேரம் இருட்டிய வேளையிலே தான் அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களை அவர்கள் அந்த அதற்குரிய வழிவகையிலே வெளிச்சங்கள் போட்டு தங்களுடைய சொந்த குடும்பத்திலே தங்களுடைய பிள்ளைகளுக்கு தங்களுடைய பெற்றோர்களுக்கு எவ்வாறு அந்த பிறந்த நாளை கொண்டாடுவார்களோ அதைவிட சிறப்பாக எழுச்சிபூர்வமாக எந்த விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இந்த நாட்டுக்கோ அல்லது ஒரு முகம் சுளிக்கின்ற வகையிலே செய்யாது எல்லோருமே வியந்து பார்க்கின்ற வகையிலே அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களை இங்கே செய்வதை கடந்த காலங்களே பார்த்திருக்கின்றோம். இந்த வருடமும் அதுக்கான ஏற்பாடுகளை பல இடங்களிலே செய்வதையும், இதிலே இந்த நிகழ்வுகளிலே குழந்தைகள் தேசிய தலைவருடைய பாடல்களை பாடுவதும் அதற்கான நடனங்களை வழங்குவதும் அதுவும் ஒரு சிறப்பு. எல்லோருமே ஒரு தேசிய தலைவனை பார்க்காதவர்கள், அறியாதவர்கள், ஆனால் தங்களுடைய ஒரு உறவாக முகங்களிலே பூரிப்புடன் அந்த நிகழ்வுகளை குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரை செய்வதை பார்க்கும்போது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பெருமையை நாங்கள் அடைகின்றோம். எல்லோர் மனங்களிலும் எத்தனையோ வருடங்கள் சென்றும் எல்லோர் மனங்களிலும் இடம் பிடித்திருக்கின்ற அந்த தலைவனுடைய அந்த உண்மை ஒரு எந்த இனத்துக்குமே கிடைக்காத ஒரு பெரும்பேறாகவே நாங்கள் பார்க்கின்றோம்.
பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற அனைத்து நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெற Tamil Murasam வானொலியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இணைந்து கொண்டு பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய மாவீரர் நாள் ஏற்பாடு தொடர்பான தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு
நன்றி. உங்களுடைய சேவை தொடரட்டும், எங்களுக்கு பலன் சேர்க்கட்டும். அந்த விடுதலையிலே நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.